இந்த ஐந்து விஷயங்கள் உங்களிடம் இருந்தால் உங்களை யாராலும் வெல்ல முடியாது. முதலாவது, எப்போதும் மனதைரியத்தோடு உறுதியாக இருங்கள். இரண்டாவது, கஷ்டமான நேரங்களில் அமைதியாகவும் பொறுமையாகவும் இருந்து பழகிக் கொள்ளுங்கள். மூன்றாவது, யாரிடமும் தேவையில்லாத பேச்சுக்களை பேசாதீர்கள். நீங்கள் பேசும் பேச்சில் ஒரு காரணமும் ஒரு அர்த்தமும் கண்டிப்பாக இருக்கும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். நான்காவது, உங்களிடம் உயர்ந்த சொற்பொழிவு நட்பண்புகள் இருக்க வேண்டும். ஐந்தாவது, நீங்கள் செய்யும் வேலையில் பணத்திற்காக மட்டும் செய்யாதீர்கள். உங்களுடைய வெற்றிக்கு என்று நினைத்தே வேலையை செய்யுங்கள். இந்த ஐந்து விஷயங்களை கவனமாக கேளுங்கள். நீங்கள் உங்கள் சுற்றி இருப்பவர்கள் சொல்வதை செய்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக இறுதி வரையும் நீங்கள் அவர்கள் சொல்வதை மட்டுமே செய்ய வேண்டும். மாறாக உங்கள் மனது சொல்வதை நீங்கள் கேட்டால் நாளை நீங்கள் சொல்வதை அவர்கள் கேட்பார்கள். இரண்டாவது, இந்த உலகத்தில் யாரும் எதிர்காலத்தை காசு கொடுத்து மாற்றும் அளவிற்கு பெரிய பணக்காரர்கள் அல்ல. அதேபோல் எதிர்காலத்தை மாற்ற முடியாத அளவிற்கு இங்கு யாரும் ஏழைகளும் இல்லை. மூன்றாவது, விதியின்படியே செயல்படுங்கள். எல்லாரிடமும் நேர்மையாகவும் உண்மையாகவும் இருங்கள். எதுவாக இருந்தாலும் முகத்திற்கு நேராக பேசி பழகுங்கள். உண்மையானவர்கள் உங்களை சுற்றி இருந்தார்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்வார்கள். மற்றவர்கள் யார் என்பது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். மற்றவர்கள் உங்களை விட்டு விலகி சென்று விடுவார்கள். நான்காவது, உங்கள் மேல் பொறாமை கொள்பவர்களை கண்டு பயப்படாதீர்கள், கோபப்படாதீர்கள். அவர்கள் செய்வதற்கு மாறாக நீங்கள் செய்வதனால் தான் அதற்கு காரணம். ஐந்தாவது, மிகவும் முக்கியம், மக்கள் உங்கள் சூழ்நிலையை பொறுத்துதான் உங்களை தேடி வருவார்களே தவிர வேறு எதற்கும் வரமாட்டார்கள். எப்போதும் தான் தான் பெரியவன், சிறந்தவன் என்று கர்வம் கொள்ளாதீர்கள். வானத்தில் உயர பறக்கும் பறவைகளுக்கு தெரியும், எவ்வளவு உயரம் நம் வானத்தில் பறந்தாலும் அங்கு அமர்வதற்கு இடமில்லை என்று. வாழ்க்கையோட உண்மையான சில கசப்பான விஷயங்களை சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அடுத்தவர்களை எதிர்பார்த்தும் அவர்களை நம்பியும் இருக்காதீர்கள். நீங்கள் இதை செய்தால் சரியாக இருக்கும், அதை செய்தால் தவறாக இருக்கும் என்ற கருத்து சொன்னாலும் கூட அது உங்கள் மீது வைத்திருக்கும் உண்மையான அக்கறையாக இருக்காது. மாறாக நீங்கள் எதை செய்தாலும் அவர்களுக்கு நீங்கள் செய்து முடித்தால் என்ன, முடிக்காவிட்டால் என்ன என்றுதான் இருப்பார்கள். பணம், அதிகாரம் இவை அனைத்தும் உங்களிடம் இருந்தால் மட்டுமே அவர்கள் உங்களுக்கு தேவைப்படுவார்கள். மற்றபடி நீங்கள் உயிரோடு இருந்தால் என்ன, இல்லாவிட்டால் என்ன என்று கண்டு கொள்ளாமல் தான் இருப்பார்கள். இங்கு ஏழையாக பிறப்பது தவறல்ல, ஆனால் இறுதி வரை ஏழையாகவே இருந்து நீங்க இறக்கிறீர்கள் என்றால் முழுக்க முழுக்க அதற்கு காரணம் நீங்களே. உங்கள் வீட்டு வறுமையை உங்களை மோட்டிவேட் செய்யவில்லை என்றால் வீடியோ பதிவிடும் நான் என்ன, வேற யார் நினைத்தாலும் உங்களை மோட்டிவேட் செய்ய முடியாது. நீங்கள் ஒரு பிசினஸ் மேனாக ஆக வேண்டும் என்று நினைக்கிறீர்கள் என்றால் இந்த விஷயங்கள் உங்களிடம் இருக்கக்கூடாது. இருந்தால் நிச்சயமாக உங்களால் பிசினஸ் மேனாக ஆக முடியாது. முதலாவது, என்னால் செய்ய முடியாது என்று நினைப்பது. இரண்டாவது, இப்போது நேரம் மற்றும் என் எண்ணங்கள் சரியில்லை என்று நினைப்பது. மூன்றாவது, உங்கள் வீட்டு சூழ்நிலை சரியில்லை, உங்கள் வீட்டில் யாரும் ஒத்துழைக்க மாட்டார்கள் என்று நினைத்து பின்வாங்க நினைப்பது.
நான்காவது, என்ன செய்வதென்று தெரியாமல் குழப்பத்தில் நேரத்தை வீணடிப்பது. ஐந்தாவது, உங்கள் திறமை உங்கள் தன்னம்பிக்கையை புறந்தள்ளிவிட்டு பணம் இல்லை என்று ஒதுங்க நினைப்பது. கடைசியாக என்னிடம் நேரம் இல்லை என்று பின்வாங்குவது. இவைகளெல்லாம் உங்களிடம் இருந்தால் உங்களால் ஒரு பிசினஸ்மேன் ஆக முடியாது. மாறாக உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் நினைத்தது போல் வாழாமல் நாம் ஏன் வாழ்கிறோம், இப்படி இருக்கவா நினைத்தோம் என்று எண்ணி புலம்பிக் கொண்டே வாழ்க்கையை முடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீர்கள். எண்ணம் போல்தான் வாழ்க்கை, எண்ணம் போல் மட்டுமே உங்கள் வாழ்க்கை. இந்த முட்டாள்தனமான செயல்களை ஒருபோதும் வாழ்க்கையில் செய்யாதீர்கள். முதலாவது, பேச வேண்டிய நேரம் இடத்தை தவிர மற்ற நேரங்களில் பேசாதீர்கள். ஏனெனில் வாயை மூடிய மீன் மட்டுமே முள்ளிலிருந்து தப்பிக்கும். இரண்டாவது, பிறர் பிரச்சனையில் தலையிடாதீர்கள். அதை உங்கள் பிரச்சனை என்று நீங்கள் நினைத்துக் கொண்டால் இறுதியில் அதுவே உங்கள் பிரச்சனையாக மாறிவிடும். மூன்றாவது, யாரிடமும் அளவுக்கு அதிகமான நம்பிக்கையும் பற்றும் வைத்துக் கொள்ளாதீர்கள். பின்னர் அவர்கள் உங்களை பயன்படுத்தி தூக்கி வீசி விடுவார்கள். கடைசியாக, நீங்கள் சம்பாதிக்கும் பணத்தை அதிகமாக செலவு செய்யாதீர்கள். இறுதியில் நீங்கள் கடனாளியாக மாற வேண்டியதாக இருக்கும். வாழ்க்கையில் இந்த நான்கு விஷயங்களை எப்போதும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். கடைசியானது மிகவும் முக்கியமானது. முதலாவது, வாழ்க்கையில் உங்களுக்கு நடக்கும் அனைத்து விஷயங்களும் நல்லதுக்கென்றே நினையுங்கள். ஏனெனில் எந்த ஒரு வினைக்கும் எதிர்வினை நிச்சயமாக உண்டு. இறுதியில் நடந்தது நல்லதுக்கென்று நீங்களே நினைப்பீர்கள். இரண்டாவது, உங்கள் சொந்த விருப்பம் மற்றும் ஆசைக்கு மாறாக உங்களுடைய அன்புக்குரியவர்களுக்காக சில முடிவுகள் எடுக்க வேண்டியதாக இருக்கும். அதற்காக ஒருபோதும் கவலை கொள்ளாதீர்கள். உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை இருக்கிறது, வாழவே பிடிக்கவில்லை என்ற சூழ்நிலை ஏற்பட்டாலும், ஏழ்மை உங்களை தலைக்கு மேல் உட்கார்ந்து ஆட்டம் போட்டாலும் கவலை கொள்ளாதீர்கள். யூனிவர்ஸ் லா படி உங்களை ஒருவனுக்கு அதிகமான பிரச்சனைகளும் கவலைகளும் இருக்கிறது என்றால் அவனை அந்த யூனிவர்ஸ் செலக்ட் செய்துள்ளது என்றுதான் அர்த்தம். ஆகையால் அது எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை ஃபேஸ் பண்ண பழகிக்கோங்க. இறுதியாக வாழ்க்கையில் பணம், பொருள், அறிவு எல்லாமே உங்களுக்கு கிடைத்தாலும் எந்த உயரத்துக்கு போனாலும் உங்களை பிரச்சனை பின்தொடர்ந்தே வரும் என்பதே இந்த யூனிவர்ஸ் லா படி சொல்லப்படுகிறது. இந்த ஏழு விஷயங்களை நீங்கள் கடைபிடித்தால் நிச்சயமாக நீங்களும் டாப் ஒன் பர்சனாக மாறுவீர்கள். முதலாவது, தனிமையில் இருங்கள். தவறான எண்ணமுடையவர்களுடன் ஒருபோதும் இருக்காதீர்கள். தனிமையில் இருக்கும்போதுதான் கிரியேட்டிவ் மைண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்குள் வரும். இரண்டாவது, பிரச்சனையை கண்டு பயந்து விலகி போக நினைக்காதீர்கள். பிரச்சனையை எதிர்த்து ஃபேஸ் பண்ண பழகிக்கோங்க. மூன்றாவது, உங்களுக்கு முதலில் பிரையாரிட்டி கொடுங்கள். அடுத்தவர்களை சாட்டிஸ்ஃபை செய்ய நீங்கள் ஒருபோதும் எண்ணாதீர்கள். காரணம், ஒருபோதும் அவர்களை உங்களால் முழுமையாக சந்தோஷப்படுத்த முடியாது. நான்காவது, தோல்வியை கண்டு பயப்படாமல் கோவப்படாமல் இருங்கள். அதிலிருந்து ஒரு பாடத்தை கற்றுக்கொண்டு அதன் பின் மறுபடியும் முயற்சி செய்யுங்கள். ஐந்து, உங்களுக்குள் நீங்கள் உண்மையாக சந்தோஷமாக இருந்து பழகிக் கொள்ளுங்கள். அப்போதுதான் உங்களை சுற்றி இருப்பவர்கள் முன் நீங்கள் உண்மையாக சந்தோஷமாக இருப்பது போல் அவர்கள் முன்னால் இருக்க முடியும். ஆறு, எப்போதும் கடந்த காலத்தை பற்றியே சிந்திக்காதீர்கள். பாஸ்ட் பாஸ்டாகவே இருக்கட்டும். எதிர்காலத்தை பற்றி யோசிக்க ஆரம்பியுங்கள். இறுதியாக உங்களுக்குள் எப்போதும் இது தோன்றும், இந்த விஷயத்தை இப்போது செய்தால் சரியாக இருக்குமா என்று தைரியமாக முதல் படியை எடுத்து வைக்க பழகுங்கள்.
இதை ஒரு நிமிடம் கவனமாக கேளு நண்பா. இந்த உலகம் சிரிக்க வைப்பவனை கோமாளி என்றும், சிந்திக்க வைப்பவனை சதிகாரன் என்றும், ஏமாற்றுபவனை கடவுள் என்றும் சொல்லும். உன் உதவியின் மதிப்பு தெரியாதவர்களுக்கு உதவி செய்ய நீ நினைக்காதே, அதனால் உனக்கு எந்த பலனும் இல்லை. ஜெயிப்பதற்கு கண்களுக்கு முன்னால் காரணங்கள் தெரியக்கூடாது, இலக்கு மட்டுமே தெரிய வேண்டும். வாழ்க்கையில் யாரும் கற்றுத்தர முடியாத பாடங்களை தனிமையும் தோல்வியும் மட்டுமே உங்களுக்கு கற்றுத்தரும். எந்த அளவுக்கு அதிகமாக பணம் சம்பாதித்து வைத்திருக்கிறோம் என்பதில் பெருமை இல்லை. இன்பத்திலும் துன்பத்திலும் நம்மோடு இருப்பதற்கு எத்தனை பேரை சம்பாதித்தோம் என்பதுதான் முக்கியம். சிக்கனம் என்பது பணத்தை குறைவாக செலவழிப்பதில் அல்ல, அந்த பணத்தை வைத்து தனக்கும் பிறருக்கும் எந்த அளவுக்கு உபயோகமாக செலவழிக்கிறான் என்பதில் இருக்கிறது. வாழ்க்கை நமக்கு யார் யாரிடம் எவ்வளவு பேச வேண்டும், பழக வேண்டும், அவர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுக்கும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை, எண்ணம் போல் மட்டுமே வாழ்க்கை. கவனமாக கேளு நண்பா, நீ தனியாக இருக்கிறாயா? அப்போது அதில் எவ்வளவு பலன் உள்ளது என்பதை தெரிந்து கொள். முதலாவது, யார் எந்த ஒரு ரிலேஷன்ஷிப்லேயும் இல்லாமல் இருக்கிறார்களோ, அதாவது சிங்கிளாக இருப்பவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வாய்ப்பு அதிகமாக கிடைக்கும். இரண்டாவது, தனியாக இருப்பவன் தன்னை பற்றி யோசிக்கவும் தன்னை தெரிந்து கொள்ளவும் வாழ்க்கையில் முன்னேறுவதற்கான வழி என்பதை யோசிக்கும் எண்ணங்கள் பிறக்கும். மூன்றாவது, மன அழுத்தம், சோகமாகவே எப்போதும் இருப்பது, இந்த மாதிரி விஷயங்கள் அவனை விட்டு எப்போதும் விலகியே இருக்கும். நான்காவது, தனிமையில் இருக்கும்போதுதான் மூளை அதிவேகமாக செயல்படும். அதன் மூலம் புதிய சிந்தனைகள், புதிய விஷயங்களை உருவாக்க உங்களால் முடியும். ஐந்து, கிரியேட்டிவ் மைண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயம் தனிமையில் இருக்கும்போது தான் அதிகமாக உருவாகும். அதனால் வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெறுவது மிகவும் எளிதாக கூடும். அலெக்சாண்டர் மரண தருவாயில் இருக்கும்போது தனது தளபதிகளை அழைத்து தன்னுடைய இறுதி மூன்று ஆசைகளை அவர் தெரிவித்தார். அதில் ஒன்று, நான் இறந்த பின்னர் எனது சவப்பெட்டியை நான்கு தலை சிறந்த மருத்துவர்கள் தான் தூக்கி செல்ல வேண்டும். இரண்டாவது, நான் இதுவரை சேர்த்த பணம், பொன், பொருள் எல்லாவற்றையுமே எனது இறுதி ஊர்வலத்தின் பாதையில் தூவி செல்ல வேண்டும். மூன்றாவதாக, எனது சவப்பெட்டிக்குள் இருக்கும் எனது உடலின் இரண்டு கைகளும் வெளியே நீட்டிக்கொண்டவாறு இருக்க வேண்டும். இவ்வாறு அலெக்சாண்டர் அவருடைய ஆசைகளை தளபதிகளிடம் கூறினார். அலெக்சாண்டரின் அசாதாரணமான இந்த ஆசைகளை கேட்ட அவரின் தளபதிகளில் ஒருவர் இதற்கு விளக்கம் அளிக்குமாறு அவரிடம் கேட்டார். அதற்கு அலெக்சாண்டரும் விளக்கம் கொடுத்தார். முதலாவது, எனது சவப்பெட்டியை தலை சிறந்த மருத்துவர்கள் தூக்கி செல்லும் போது மக்கள் உணர வேண்டும், எப்பேற்பட்ட நோய் வந்தாலும் தலை சிறந்த மருத்துவர்கள் இருந்தாலும் மரணத்தை தடுக்க முடியாது என்பதை. இரண்டாவது, பூமியில் சம்பாதிக்கும் அனைத்துமே இந்த பூமிக்கே சொந்தமானது என்பதை உணர வைப்பதற்காகத்தான் இரண்டாவது ஆசை. மூன்றாவது, வெறும் கையோடு வந்த நான் வெறும் கையோடையே இறுதியில் செல்கிறேன் என்பதை உலகம் அறிய வேண்டும் என்பதற்காக. இவ்வாறு அலெக்சாண்டர் கூறினார்.